எங்க போயிட்டாங்கம்மா? என்னமனா பெருக்குவாடின்னா அது அம்மா. ஐயா, ஐயா, என்னடி எதனா பெருக்கலாம் பண்ணலாம் நித்து தூக்கின்னு வந்து வச்சுன்னு தின்னுக்கிறீ. என்ன பசங்களுக்கு வைக்காத பண்ணாத என்னாடி தின்னுக்கிற? இதே பொழப்பா. வாசல பெருக்கிட்டலாத தண்ணி ஒரு குடம் எட்டுன்னு வாரினா என்ன? ஏன் ஒண்ணுத்த வைக்கிறது இல்லை, எல்லாத்தையும் என்ன தின்னு. நான் மானான்னு சொல்ல, ஒண்ணு ரெண்டு தின்னு. அதுக்கும் வேலை செஞ்சுட்டு தின்னு. சீப்பான கொண்டாந்து வச்சுருக்கிறேன்.
சீப்பு இல்ல அத்தை, வாழைப்பழம்.
வாழைப்பழம் சீப்பு வாழைப்பழம். அது மட்டும் பேசுறதுக்கு உணர்த்திக்குதா?
நீங்க தான் சொன்னீங்க சீப் போட வச்சிருந்தேன். சீப்பை கூட தின்னுவாங்க.
போட்டி, எப்படி எந்த வாசல் பெருக்கு போடி. எந்த உக்காந்துக்கு நான் தின்றதுக்கு எல்லாத்தையும். போ.
தின்னாத அது.
வைக்கிறதுல ஒண்ணும் பண்றதில்ல. அடி பாவி மகளே. ஏய், அடி, இட்லிக்கு ஏய், என்னடி இட்லிக்கு சட்னி, சட்னி ஆட்டுறதுக்கு இத்த வந்து தின்னுக்கிறியா? நீ உனக்கு தின்றத விட்டா வேற பொழப்பே தெரியுது இல்லையா? சட்னிக்கு வச்சிருந்தி
வாசல் பெருக்க சொன்னீங்க, பெருக்கிங்கிறோம்.
அது பெருக்கினது உனக்கு வாய் நாத்துக்கு ஆடின்னு இருக்கிறான்.
வாய் சும்மா தானே இருக்குதா?
சும்மா இருந்தாக்கா அதுக்கு இது சட்னிக்கு வச்சிருந்ததுமா.
சரி, ஒரு வாய் கொடுங்க.
ஏய், அது தின்னுக்கிறதா தின்னுப்பா. ஏன்னா வேலை செஞ்சுட்டு போது தின்னணும், கால் நீட்டின்னு தின்னுக்கிறது உனக்கு இதே பொழப்பா போச்சு. வேற எதுவும் பொழப்பு இல்லையா உனக்கு? என்னடி அஞ்சாறு சட்னி வச்சு நான் அத்தி தின்னுக்கிறேன். இல்ல, நீ பிறந்ததே தின்றதுக்குன்னு தான் பிறந்தியா?
எல்லாருமே தின்றதுக்கு தான் பிறக்கணும்.
அதுக்கு எந்த நேரம் அந்த வாய் ஆடினே இருக்கணுமா? அந்த வாய் கூட நோகல உனக்கு? என்னடி கொலை பண்ற நீ? பெருக்குடின்னு சொன்னானே.
பெருக்குன்னாங்கிறேன்.
இப்ப இது என்ன கேட்டிருந்த?
கடல சும்மா தானே இருக்குது வாய்.
ஏய், இப்ப இது சட்னிக்கு வச்சுக்கிறியா? தேடி எட்டு வந்து தின்னுக்கிற நீ?
சட்னி அரைச்சி நான் தான் தின்ன போறேன்.
அதுக்கு சட்னி அரைச்சி எல்லாருக்கும் உதவாதா?
அப்படியே தின்னுக்கிறேன்.
நீ ஒருத்தி கொட்டிக்கிறதா?
என் பங்கை மட்டும் சட்னி இல்லாம கடலையா தின்னுக்கிறேன்.
சாமான் எல்லாம் அங்க போய் பாத்ரூம்ல போட்டு வச்சுக்கிறேன். போய் அதை பெருக்கிட்டு போய் ஒழுங்கா போய் கழுவு போ. எழுதுக்கிறா தின்றதுக்குன்னு.
அம்மா, தின்றது குத்தமா? எங்க? ஒண்ணுத்த கூட காணோம் தின்றதுக்கு. தின்ற, தின்ற, தின்றன்னு எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சிட்டது. மனுஷன் சாப்பிடுறதுக்கு தான் பிறந்ததே. இந்த ஜான் வயிறுக்காக தான் பிறந்ததே. சாப்பிட்றதையே எங்க?
வச்சுக்கோ. இங்க என்ன? ஆஹா, மாமியாரே, மிச்சர் எடுத்து வந்து சிலிண்டரை நான் ஒழிச்சு வச்சுக்கிறீங்க. ஆ? நான் தீனி பண்டாரமா இல்லை நீங்க தீனி பண்டாரமா எடுத்து ஒழிச்சு ஒழிச்சு வச்சுக்கிறீங்க? ஆனா உக்காந்தே சாப்பிடுவோம். இந்த கல்லே பாரு, சட்னிக்கு ஆகட்டும்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து புடுங்கி எங்க வச்சுக்கிறது? இது கல்ல நான் அப்புறம் சாப்பிட்றேன். இது வேற அவசரம் புரியாம. இவ்வளோ கலர் கலரா இருக்குது, கலர்ஃபுல் மிக்சர்.
ஏய் குடி குடித்த சாமான் கழுவுன கழுவுனியா?
கழுவி
பார்த்து தண்ணி எடுத்து மகாராணிக்கு.
எத்தனை வந்தா நல்லா தான் இருக்கும்.
ஆ பரவாயில்ல.
சாமானத்தை கழுவி பளிச்சுன்னு கவுத்தாச்சு. போய் பாருங்க, உங்க மகன் அப்படியே பல பல பலன்னு மின்னும்.
ஆ ஆ மின்னும், இங்க தின்றது மின்னுது.
ம் ம்
அது எத்தனை வந்து தின்னாதுக்கு எத்தனை நாளைக்கு உனக்கு சொல்றது என்ன? ஐயோ, இந்த வாழைப்பழ தோல் உரிச்சு தின்னியே, இது தின்றத அப்படி எடுத்து அப்படி பேசாட்ட முடியல. ஆனா தின்னுனே இருக்கணுமா? இத்தை யாருன்னா வலிக்கு விழுந்தா என்ன பண்றது? இத்த இவ்வளோ வந்துச்சு, இத்தையும் தின்ட்டேன் இத்தையும் தின்ட்டேன். ஒரு சீப்பு வாழைப்பழம் இருந்துச்சு, அத்தையும் தின்னு போட்டேன். இந்த தோலை எடுத்து போடவும் இல்லை.
எங்க ஒரு சீப்பு வாழைப்பழம் தின்னா? அந்த ரெண்டு வாழைப்பழம் தின்னா எடுத்துன்னு போயிட்டீங்க.
எடுத்துட்டு போயிருந்தா அது புளிங்களுக்கு தேவையில்லடி. ஏன் இந்த மாதிரி பண்ணுக்கிற முள்ளடி திரி இந்த புடியாடி? போய் துணி அங்கே போட்டுக்கிற, போய் தோவி போய் எடுத்துன்னு போய் எழுந்து எழு மேலே.
அடுத்த துணி துவைக்கணுமா?
ஆ போ, எழுந்து போ. சும்மா அதை எடுத்து போட்டு நீ தின்னுறாரு. அது துவைச்சாடி துணியம்மா.
என்னடி இது? என்னடி இது?
தெரியல, கண்ணு தெரியுது இல்லையா?
இல்லை, நான் தெரியாம தான் கேட்கறேன். ஐயோ, உன்னாட ஓடி ஆடி ஓடி ஆடி எனக்கு காடு கூட தேஞ்சு போச்சு, முட்டி தேஞ்சு. பாவி மகளே.
என்னத்துக்கு உரையாடுறீங்க? நீங்க சொல்ற வேலையை நான் செய்யறேன்.
இல்லைண்ணா, எங்க இந்த துணி துவைக்கிறேன், இப்போ எட்டு வந்து என்னத்துக்கிட்டு தின்னுக்கிறேன், என்னையும் சேர்த்து இந்த உட்கார வச்சிட்டியே. இல்லை, இதை துவைச்சிட்டு தான் அப்புறமா தின்னா என்ன? இதை என்னத்துக்கு இப்போ தின்னும் போது நீ ஏன்டி இப்படி என்ன படாத பாடுபடுத்துற நீ? இல்லை, நீ தின்னு தின்னு உனக்கு வாய் நோகலையா? என்ன நடக்க வச்சு திரிஞ்சு வச்சு இந்த முட்டியெல்லாம் நோது, உக்காது, என்னால் முடியலடி அம்மா. ஐயோ,
உங்களுக்கு தான் வலிக்கும். தின்னு தின்னு எனக்கு வாயெல்லாம் நோகாது, வலிக்காது.
ஏய், இதை துவைச்சிட்டு இதை தின்னு, இது தின்னு தான் இங்கே பத்திரமா அப்படி வைக்கிற. ஏன் இந்த பாடு படுத்துற என்ன? இந்த எனக்கு என்ன சொல்றது? இந்த பாரு, எனக்கு வாய் வரலடி, எனக்கு வாய் வரல. இல்லை, இது வாயா காவாயா என்ன?
அத்தை,
என்னால முடியலடி,
உங்களுக்கு ஏன் இந்த பொறாமன்னு கேக்குறேன்.
என்னால முடியலடி அம்மா.
என்னத்துக்கு உங்களுக்கு அந்த பொறாம?
எனக்கு போறாம இல்லடி,
நீங்க சொல்ற வேலை நடக்குதா?
கஷ்டப்பட்டு சேர்த்து வித்து ஏதோ வச்சு நான் என் வாயின்னு வந்து அது அது வைக்கிறேன், அப்பப்போ தின்னலான்னு. நீ பல நாள் தின்றது ஒரே நாள் தின்னு முடிச்சிரு. இதெல்லாம் நாயுமா? இது அடுக்குமா?
அதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம்.
இது அடுக்குமா?
நல்லா சாப்பிட்றதே ஒரு வரம் தான். ஒரு சிலர் வந்து பசி எடுக்காம சாப்பிடாம வயிறு புண்ணாகி அல்சர் ஆகி கேன்சர் ஆகி என்ன பிரச்சனை வருது தெரியுமா?
வரோம். ஐயோ, இவளை நாய் என்ன பண்றதுடி? நான் என்ன என்னால உன்னை மேய்க்க முடியலடி. அவன் எப்போ வரான்னு வரட்டும், மேய்க்க விடு. புடி போய் துவைடி, துவைச்சு எழுறி. ஒன்று தாவரிக்க முடியும்.
துவைச்சுனே சாப்பிட்டா என்ன, துவைச்சிட்டு சாப்பிட்டா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
ஏ
என் வாய்க்கு தானே போகுது.
சோப்பு நுர கையிலடி, கையில பிடிச்சிக்கிட்டி. டே அம்மா, டே ஓடிம்மா, ஏ போடி போடி, தின்ட்டு எழுட்டுமே.
இதோ கழுவிட்டேன், கழுவிட்டு தான் கொடுங்க அத்தை.
ஐயோ முருகா, நான் என்னடி
இந்தாங்க, உங்க ஆசைப்படியே துவைச்சிட்டே சாப்பிட்றேன்.
இது ஏன் பல்லுக்குள்ள உள்ள போகுது? ஏன்டி இப்படி உயிரை எடுக்கிறடி? ஏன்டி டேய், ஒன்று இந்த இவ்வளோ தின்னுக்கிறியா? இந்த அத்தை ஒன்று தின்னு பாரு, நல்லாக்கதான் என்னமா நான் சொன்னியா? ஒன்று.
ஏன் கிட்ட எக்காது? ஐயோ போச்சு.
ஏய் மண்ணு பா, அத்தை கூட எடுக்கிறேன் கரும்புச்சாங்க.
இதுதான் நீங்க பிடிங்கி வச்சுன்னு நான் எப்படி சொல்றது?
ஏய்
என்கிட்ட இப்படி கொடுத்தீங்கன்னா தான் இந்தாங்க அத்தை சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்க முடியும்.
அம்மா,
நீங்க பிடிங்கினீங்களே, நான் எப்படி நீங்க சாப்பிடுங்கன்னு கொடுக்கறது?
என்னால முடியலடி, கண்ணெல்லாம் கட்டுதுடி. எல்றி தோச்சிட்டே எல்றி எல்றி போனா போன மவளே, ஐயோ மவளே, என்னால எழ முடியலையே. ஐயோ ஐயோ,
அதுக்குதான் சாப்பிடணும், எழ்றதுக்கு நல்லா
தின்றதுக்கு தின்றதுக்கு திரிஞ்சே என் உடம்புல பாதி ஆயுசு போயிடுச்சுடி பாவி மகளே. ஐயோ, ஏ போடிட்டே போக்காத்தவள, போய் எல்றி தின்ட்டு எல்றி வாடி.
சாப்பிடுங்க, நல்லா எழலாம்.